இந்த நிகழ்ச்சி thalaiyanaimandhriam. So நிறைய பேர் வந்து எங்களுக்கு மாத்திரை வேணும், மெடிசன்ஸ் வேணும், எப்படி doctor காண்டாக்ட் பண்றது, எப்படி doctor கிட்ட பேசுறது, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் கேட்டிருப்பீங்க. ஸோ உங்க எல்லாருக்குமே வந்து கீழே நம்பர் போயிட்டே இருக்கு, seven two double zero eight seven two double zero six. மறக்காம கால் பண்ணுங்க, உங்களுக்கான டவுட்ஸை கேட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ரமேஷ் சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். நீங்க? பார்த்தா தெரியல மேடம், நீங்க நல்லா.
பார்த்தா தெரியலையா?
இப்போ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
சார் எனக்கு முப்பது வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம்லாம் ஆகல
முப்பது வயசு கல்யாணமே ஆகலையா? பொண்ணு கிடைக்கலையோ?
Nineties kids nineties kids.
Sir. ஆனா எனக்கு இந்த கை பழக்கம் நிறைய இருக்கு சார்.
மாஸ்டர்பேஷன் அதிகமாக பண்றீங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணலன்னா முப்பது வயசுல கைப்பழக்கம் தான் இருக்கும்.
மாசத்துல எப்படியாவது ஒரு மூணு டைம் நாலு டைம் பண்ணிடுவேன் சார்.
ஓ, ஒரு நாளைக்கு நாலு டைம் மூணு டைமா?
ஆ மாசத்துக்கு மாசத்துக்கு
மாசத்துல மூணு டைம்
ஓ, மாசத்துக்கா?
கிளியரா கிளியரா நீங்க பயப்படாதீங்க.
மாசத்துக்கா? நைட்டில் ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆகுது, கைப்பழக்கம் உண்டு. வேற அடுத்து என்ன இருக்குது?
அவ்வளவுதான் சார், வேற எதுவும் இல்லை சார்.
சரி, நைட்லேயும் உனக்கு லீக் ஆகுது, கைப்பழக்கமும் பண்ற. தயவு செய்து கல்யாணம் பண்ணாத. ஏன் சொல்றேன்னா, நீ கல்யாணம் பண்ணு, எப்படி பண்ணணுன்றத சொல்றேன்.
சார் நீ என் வாழ்க்கைக்கு ஒரு விளக்கு ஏத்துங்க சார் நீங்க.
உங்க வாழ்க்கையை நான் விளக்கேற்றி வைக்கிறேன்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லவ்லி ஆங்கர் அனு. இந்த நிகழ்ச்சி உங்களின் thalaiyanaimandhriam. உங்களுக்கான செக்ஷுவல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லும் நிகழ்ச்சி. உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்றதுக்காக அருணாச்சலேஸ்வரா ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட நிறுவனர் மருத்துவர் பழனியா வந்திருக்காங்க. வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
thalaiyanaimandhriam நிகழ்ச்சியில ஒரு காலர் இருக்காங்க, போய் அவங்க கிட்ட கேட்கலாம். சார் அட்டன் பண்ணலாமா? ஹலோ, வணக்கம் சார்.
ஹலோ ஹலோ ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். சார் உங்க பேர் உங்க பேரு எங்க இருந்து கால் பண்றீங்க?
டாக்டர் சார் இருக்காங்களா மேடம்? நான் சேலத்துல இருந்து கால் பண்றேன். என் பேர் ரமேஷ்.
ஆ ரமேஷ் சார், எப்படி இருக்கீங்க சார்?
ஆ நல்லா இருக்கேன் மேடம். நீங்க?
நான் சூப்பரா இருக்கேன் சார். பார்த்தா தெரியலையா?
பார்த்தாலே தெரியுது மேடம், நீங்க நல்லா தான் இருக்கீங்க
Thank you thank you thank you so much.
என்ன நல்லா இருக்கீங்களா? இப்போ நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
மேடம்.
சரி,
நீங்க அதாவது நிறைய பேர் உங்க ப்ரோக்ராம் பாக்குறோம்.
Okay sir,
but நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய ரசிகர்கள்லாம் இருக்கிறாங்க. அது நானும் ஒருத்தன் உங்களுக்கு.
ரசிகர்.
ஆனா நீங்க நல்லா நல்லா நிறைய கேள்வி கேட்கறீங்க, கரெக்டான கேள்வி எல்லாம் கேட்கறீங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு, பாக்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
thank you thank you sir. நிகழ்ச்சியை கண்டினியூவா பாருங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் கண்டிப்பா வந்து ஷேர் பண்ணுங்க நிகழ்ச்சியை பார்க்க சொல்லி. சரி, நம்ம கொஸ்டின்ஸ் கேட்டுடலாமா doctor கிட்ட?
ஆ கேளுங்க, கேட்கலாம் கேட்கலாம் கேட்கலாம்
சார் கொஸ்டின் கேட்டுடலாம்.
வணக்கம் தம்பி, உங்க பேர் என்னப்பா?
சார். ரமேஷ் சார்.
ரமேஷ். வயசு என்ன ஆகுது உங்களுக்கு?
முப்பது
முப்பது வயசு. என்ன பிரச்சனை உங்களுக்கு?
சார். எனக்கு முப்பது வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம்லாம் ஆகல.
முப்பது வயசு கல்யாணமே ஆகலையா?
ஆமா சார்.
ஐயோ, ரொம்ப பாவமாச்சே. பொண்ணு கிடைக்கலையோ?
Sir nineties kids nineties kids.
Sir பொண்ணுலாம் இல்லை வேலை பிரச்சனையால இது எதுவும்.
ஓ, பயத்துல கல்யாணம் பண்ணல.
ஆமா ஆமா. ஆனா எனக்கு இந்த கை பழக்கம் நிறைய இருக்கு சார்.
மாஸ்டர்பேஷன் அதிகமாக பண்றீங்க. அப்புறம் கல்யாணம் பண்ணலன்னா முப்பது வயசுல கைப்பழக்கம் தான் இருக்கும். அதாவது பதினெட்டு வயசுல நீ வந்து இருபத்தோரு வயசுலேயே வந்து ஏஜ்ட் ஆயிடுறீங்க. அதுக்கப்புறம் நீங்க திருமணத்துக்கு தகுதியானவர் ஆயிடுறீங்க. இந்த முப்பது வயசுல வந்து எத்தனை வருஷமா கல்யாணம் கைப்பழக்கம் பண்றீங்க?
ஆமா சார், ஆமா சார். இது வந்து ஒரு ஒரு இருபது வயசுக்கு மேலதான் சார் எனக்கு பழக்கமாச்சு.
இருபது வயசுல இருந்து அப்படின்னா முப்பது வயசுனா பத்து வருஷமா மாஸ்டர்பேஷன் பண்றீங்க, சுய இன்பம்.
ஆமா சார், மாசத்துல இருக்கிறதெல்லாம் ஒரு மூணு டைம் நாலு டைம் பண்ணிடுவோம் சார்.
ஓ, ஒரு நாளைக்கு நாலு டைம் மூணு டைமா?
ஆ மாசத்துக்கு மாசத்துக்கு
மாசத்துல மூணு டைம் நாலு டைம்.
ஓ, மாசத்துக்கா?
கேஆரா கேஆரா நீங்க பயப்படாதீங்க.
மாசத்துக்கா?
அது மட்டும் இல்ல சார்,
மாசத்துக்கு நாலு முறை அஞ்சு முறை. ஆ,
இது அது மட்டும் இல்லாம நைட்ல ஆட்டோமேட்டிக்கா லீக் ஆகுது.
நைட்டில் ஆட்டோமேட்டிக்காக லீக் ஆகுது, கைப்பழக்கம் உண்டு. வேற அடுத்து என்ன இருக்குது?
அவ்வளவுதான் சார், வேற எதுவும் இல்லை சார்.
சரி, நைட்லேயும் உனக்கு லீக் ஆகுது, கைப்பழக்கமும் பண்ற. நீ கல்யாணத்துக்கு தகுதியானவரா தகுதி இல்லாதவரா உனக்கு தெரியுமா?
சார் அதுதான் அந்த டவுட் தான் சார் உங்களுக்கு கால் பண்ணிருக்கேன் நான்.
அப்படியா?
பிரச்சனை
தயவு செய்து கல்யாணம் பண்ணாத.
ஐயோ சார், எப்படி சொல்றீங்க
ஐயோ சார், கல்யாண தம்பி, ஒரு பொண்ணு வாழ்க்கையை வந்து வீணாக்க வேணாம்னு சொல்றேன். ஏன் சொல்றேன்னா, நீ கல்யாணம் பண்ணு, எப்படி பண்ணணும்னு தான் சொல்றேன்.
சார்? இல்ல சார், நீங்க நிறைய பேர் உங்களுக்கு பார்த்துருக்கிறேன். அந்த நீங்க எல்லாருமே எல்லாருமே நிறைய சொல்லியிருக்கீங்க சார்.
ம்,
அதனால தான் உங்களை மீட் பண்ணணும், உங்களுக்கு ட்ரீட் பண்ண எல்லாம் சரியாயிடும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார்.
அதாவது ட்ரீட்மெண்ட்டை தான் சரி பண்ணிடுவேன்.
அதனாலதான் சார் உங்களுக்கு
ஆனா இப்ப வந்து தானா லீக் ஆகுது, நான் மாஸ்டர்பேஷன் பண்ணேன், நான் கல்யாணம் பண்ணணுமானா தயவு செய்து கல்யாணம் பண்ணாத. முதல்ல நேரா வா.
சார் நான் நேரடியாக உங்களை வரேன் சார். நீ என் வாழ்க்கைக்கு ஒரு விளக்கு ஏத்துங்க சார் நீங்க.
உன் வாழ்க்கையை நான் விளக்கேற்றி வைக்கிறேன், நீ நேரா வா. நேரா வந்த பிறகு உனக்கு கை நாடி பார்த்து உனக்கு ஏன் வந்து தானா லீக் ஆகுது, நீ ஏன் கைப்பழக்கம் பண்ணி உன்னுடைய ஆண் உறுப்பு எப்படி இருக்குன்றது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி உன்னை குணப்படுத்திட்ட பிறகு கல்யாணம் பண்ணு.
சரிங்க சார், சரிங்க சார். உங்க ஆசீர்வாதம் சார். நான் உங்கள்கிட்ட வரேன் சார். இது அப்பாயின்மெண்ட் எப்போ சார் வாங்கணும்?
நான் வந்து ஒவ்வொரு சேலத்துக்கு வந்து ஏழாம் தேதி அன்னைக்கு வரேன். நான் சேலம் எட்டாம் தேதி அன்னைக்கு வரேன்.
சரிங்க சார்.
நீ சேலம் வரும்போது உங்களுக்கு இந்த நம்பருக்கு நான் கால் பண்ணுறேன், வாங்க, மீட் பண்ணுங்கள், ஆலோசனை கொடுக்குறேன், சிகிச்சை கொடுக்குறேன். நல்லா ஆரோக்கியமான ஒரு ஆண்மகன் ஆன பிறகு கல்யாணம் பண்ணுங்க.
சார் எதிர்க்க உட்காந்துருக்காங்க மேடம், அவங்க மாதிரி ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணணும் சார். அதான் சார் ஆசையே.
ஓ, அணு மாதிரி ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணணுமா?
ஆமா சார். அவங்க அவங்க வந்து முழுசா திருப்தி படுத்துற மாதிரி அது மாதிரி எனக்கு வந்து என்ன ரெடி பண்ணி விடுங்க சார்.
ஓகே, ஒரு பெண்ணை முழுமையாக திருப்திப்படுத்தணும்.
ஆமாங்க சார்.
சரி, கண்டிப்பாக உனக்கு நான் நல்லதே பண்ணி வைக்கிறேன். அந்த கேம்பில் வா, உனக்கு வந்து ஆரோக்கியமாக உன் உடம்புல வந்து வலிமையாக்கி ஆண்மை அதிகமாக்கி திருமணம் பண்ணால் குழந்தை பிறக்கிற மாதிரி மனையோட சந்தோஷமாகிற மாதிரி பண்ணி தரேன்.
சரிங்க சார், நன்றி சார்.
ஓகேப்பா, நன்றி ரமேஷ், நன்றி நன்றி, வணக்கம்.
Thank you. So நேர்கள் இதே மாதிரி நிறைய உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கும். உங்களுக்கான டவுட்ஸை வந்து நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல பண்ணலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டைரக்டா கேட்கணும்னா நம்மளோட ஷோ அப்போ வந்து லைவ் கனெக்ட் போறோம். லைவ் கால் போற அன்னைக்கு நீங்க கால் பண்ணுங்க. doctor வந்து கண்டிப்பா ஆன்சர் பண்றதுக்கு ரெடியா இருக்காரு. ஸோ வந்து கண்டிப்பா இவர் வந்து மீட் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் doctor. ஸோ
இல்லை, மீட் பண்ணி தான் ஆகணும். அவர் தான் சொல்கிறாரு, முப்பது வயசானா அதாவது காலத்தையே பயிர் செய்யுன்னு சொல்லுவாங்க. காலத்தை கடந்து விட்டால் பயிர் செய்வது கடினம், பயிர் வந்து நம்ம வேஸ்ட் ஆகிடும். அதாவது எது எது சொல்கிறேன்னா, ஒரு குறிப்பிட்ட பருவத்தில் தான் கல்யாணம் பண்ணணும். இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு இது நார்மல். முப்பதெல்லாம் தாண்டும் போது பாருங்கள், அவருடைய விந்து தானா லீக் ஆகுது, கை பழக்கம் பண்ண ஆரம்பிக்கிறாரு, அதனால் உறுப்பினுடைய வலிமை குறைஞ்சிரும், உயிரணுக்கள் குறைஞ்சிரும், குழந்தை பிறக்காது, ஒரு ஆண்மகனாக இருக்க முடியாது. ஒரு பெண்ணவே சொல்கிறார் பாருங்க, ஒரு பெண்ணை திருப்திப்படுத்த முடியாது. பெண்ணுக்கு முழுமையான உச்சக்கட்டம் அடையிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு விந்து வந்துச்சு அப்படின்னா அது திருப்தி இல்லாத இல்லறம். இல்லற வாழ்க்கையில் இன்பம் காண முடியாது, மன அழுத்தம் வரும், டென்ஷனாக இருக்கும், என்னடா நம்மளால் பண்ண முடியாதுன்னு மன உளைச்சல் வரும். இதுக்கெல்லாம் ஆளாகக்கூடாது. அதால் ஒரு தகுதியான ஆண்மகனா நீங்கள் அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் நீங்கள் கல்யாணம் பண்ணாது. அதுதான் தம்பி சொன்னேன், தம்பி தயவுசெய்து கல்யாணம் பண்ணாத, doctor ஆலோசனை பண்ணு, சிகிச்சை பெறணும், அதுக்கப்புறம் நீ நல்லா இருக்கேன்னு தெரிஞ்சாதான் கல்யாணம் பண்ணணும். இல்லாட்டி ஒரு பொண்ணு வாழ்க்கை வீணாக்கூடாது சொல்லியிருக்கேன். ரமேஷுக்கு அதான் அட்வைஸ் பண்ணுறேன். அதால் நீ வந்து ஒரு தப்பு பண்ணுறது சகஜம், ஆனால் தப்பு பண்ணிட்டா திருந்திடணும். அது ஒரு பிரச்சனைன்னும் போது அந்த பிரச்சனைக்கு வந்து நம்ம ஆளாயிடக்கூடாது. உனக்கு கைப்பழக்கன்றது ஒரு பெரிய பிரச்சனை, அதுக்கு நீங்கள் அடிமை ஆகிடக்கூடாது. அதால் தயவுசெய்து இது மாதிரி வந்து பிரச்சனை இருந்துச்சுன்னா மருத்துவரை அணுகி ஆலோசனை பண்ணி சிகிச்சை பெற்று அதுக்கப்புறம் திரும்ப பண்ணால் அந்த பொண்ணு நல்லாயிருக்கும். உங்கள் வாழ்க்கையை நீங்களே வீணாக்காதீங்க. நன்றி, வணக்கம்.
ஸோ கண்டிப்பாக இது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம சேனல் வந்து thalayanai Mandhiram. So கண்டிப்பாக என்ன பண்ணுங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் அடுத்தடுத்து நாங்கள் கொடுக்கறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போதே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்தடுத்து போகிற ஷோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல்ஸில் உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு ஷோவும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you so much to all. I most lovely ஆங்கரோட மீண்டும் சந்திப்போம் அடுத்த தலையணை மந்திரத்தில்.